இன்று இலங்கையில் வெளியாகும் முக்கிய வைரலான செய்திகளை பார்ப்போம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் எமது அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இலங்கை சுதந்திரம் பெற்றும் 77 ஆண்டுகள் நிறைவு பெற்ற காலத்தினுள் இலங்கை மக்கள் யுத்தம், சுனாமி, வெள்ளம், வறட்சி, மண் சரிவு என பல்வேறு இயற்கை இடர்களையும் அனர்த்தங்களுக்கும் முகம் கொடுத்துள்ளனர். இவ்வாறான காலங்களில் அரசியல் இனமத அடிப்படையில் பற்றாக்குறையாக நிவாரணங்கள் பகிரப்பட்டது என சமூக ஊடகங்களின் கருத்துக்களை மக்கள் பலர் பதிவிடதை நாம் இப்போது ஒரு AI காணொலியா தருகின்றோம். அவற்றை நன்கு பார்வையிட்டுவிட்டு இவை உண்மையானதா அல்லது பொய்யான குற்றச்சாட்டுகளா என்று உங்களது கருத்துக்களை அழகிய வார்த்தைகளில் பக்கசார்பற்று கமெண்ட் செய்யுங்கள். உங்களது கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் நாம் எதிர்பார்க்கிறோம். சரி, மக்களின் கருத்துக்களை AI காணொலியாக பார்ப்போமா?
ஐயா, விவசாயம் எல்லாம் வெள்ளத்துல அழிஞ்சு போயிட்டு இப்ப எப்படி ஐயா கடன் அடைப்பது? அரசாங்கம் நமக்கு ஏதாவது உதவி தருவாங்களா? நான் காலையில 9 மணிக்கே நம்ம எம்பி வீட்டுக்கு ஓடி போனேன் ஐயா. அப்ப எம்பி இன்னும் நித்திரையில இருந்து எழுதலன்னு அவங்கள செக்ரட்டரி ஐயா சொன்னாரு. பிறகு செக்ரட்டரி ஐயாட்ட என்னோட நிலைமையே சொன்னேன். அதுக்கு செக்ரட்டரி ஐயா சொன்னாரு, தருவாங்க. அதுக்கு முன்னால நான் எலெக்ஷனுக்கு அவங்களுக்கு தான் வேலை செய்தோம்னு ஏரியா ஆர்கனைசர்ல ஒரு கடிதம் எடுத்துட்டு வர சொன்னார் ஐயா. நாம அவங்களுக்கு ஓட்டு போடலையா, நமக்கு இனி உதவி கிடைக்காதுயா.
நான் காலையில 9 மணிக்கே நம்ம எம்பி வீட்டுக்கு ஓடி போனேன் ஐயா. அப்ப எம்பி இன்னும் நித்திரையில இருந்து எழும்ப இல்லைன்னு அங்குள்ள செக்ரட்டரி ஐயா சொன்னாரு. பிறகு செக்ரட்டரி ஐயாட்ட என்னோட நிலைமையே சொன்னேன்.
என்னையா இப்படி யோசனை? அதுதான் உங்களுக்கு அரசாங்க நிவாரண பொருட்கள் தந்திருக்குதானே.
இதை வச்சு எப்படியா நான் சந்தேகப்படலாம்? சீட்டு போட்டு கடன் எடுத்து கட்டிய இந்த வீடு 3 பேக்கு சீமந்தியில மறுபடி கட்டி முடிக்க 7
ஐயா, நம்ம நாடு ஒரு ஏழை நாடியா? அரசாங்கத்திட்ட பணம் இல்லையா? இருக்க மாதிரி தானே தருவாங்க. நாம தானே காலால கையில போட்டு மீதத்தை செய்யணும். இதுதானே நாட்டு குடிமகனுக்கு அழகு.
தம்பி, நீ எத்தனையாம் தரம் வரை படிச்சிருக்கன்னு தெரிந்து கொள்ள முடியுமா? விஞ்ஞான பட்டதாரியா? நாட்டுல வேலை வாய்ப்பு கொடுக்க காசு இல்லையா? அதனால வேலை இல்லாம இந்த தொழிலுக்கு வந்தேன்.
இந்த நாட்டு எதிர்காலம் எங்க போய் முடிய போறதோ தெரியவில்லை.
பாஸ்போர்ட் அலுவலகங்களில் இன்று மிக நீண்ட வரிசை. அதில் பெரும்பாலோர் இளம் தலைமுறை.
இங்கே நீங்கள் பார்த்த காணொளிகள் யாவும் இலங்கை மக்களின் சமூக ஊடகங்களிலிருந்து கிடைக்கப்பெற்றதையே நாம் காணொளியாக உருவாக்கினோம். இதுவும் கடந்து போகும் என்பார்களே, அதுபோல அதுவும் கடந்து போனது இலங்கை திருநாட்டிற்கு. இப்போது இலங்கைக்கு ஒரு பொற்காலம் உதயமானதாக மக்களின் கருத்து அமைந்துள்ளது. அப்படி என்ன காலம் என்று கேட்கின்றீர்களா? ஆம் ஆம், அதுதான் இலங்கை மக்கள் முன்னைய ஆட்சி காலங்களில் கிடைக்கப்பெறாத கோடி ரூபாய் நிவாரணங்களை இலங்கை அதிபர் தங்களின் மக்களுக்கு வழங்க கட்டளையிட்டுள்ளார். மலை போல வீழ்ந்த பொருளாதார சரிவுடன் இடிந்து விழுந்த இயற்கை இடரிலும் இனி இலங்கை மீண்டெழுமா என இலங்கை மக்கள் நினைத்தபோது பூத்துக் குலுங்கிய புதுயுகமாய் மக்களின் நெஞ்சங்களில் இடம் பிடித்தார் இலங்கை அதிபர். அதிபர் அவர்கள் மக்கள்
මාසෙකට වගේ අපි එහෙම දෙන්නේ. ඊට පස්සේ වෙන්නත් අපි යම් මුදලක් දෙන්නම් ඒ කාලෙට. ඒ කාලේ
சரி, அப்படி என்ன என்றுமில்லாத வகையில் இலங்கை மக்களுக்கு ஜனாதிபதி வழங்கப் போகிறார் என்று பார்ப்போமா?
வீடுகளை முற்றாக இழந்தவர்களுக்கு 50 லட்சம் ரூபாய், வீடும் காணியும் இழந்தவர்களுக்கு 1 கோடி ரூபாய் என நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
முன்பு சிறிய வீடு இருந்தது என்று கூறியும் இந்த நிவாரணம் ஒருபோதும் குறைக்கப்படக்கூடாது என தலைவர் கூறினார். வாடகை வீட்டில் இருப்பவர்கள் அவர்களின் வீட்டு வேலை முடியும் வரை ஒவ்வொரு மாதமும் 25,000 ரூபாய் பெறுவார்கள். 2 அங்கத்தவர்களுக்கு மேற்பட்ட குடும்பங்களுக்கு 50,000 ரூபாயும், 2 பேருக்கு குறைவானவர்களுக்கு 25,000 ரூபாய் 3 மாதங்களுக்கு வழங்கப்படும்.
பாதிக்கப்பட்ட விவசாயியின் ஒவ்வொரு ஹெக்டேருக்கும் 2 லட்சம் ரூபாய் வழங்கப்படும்.
மீனவர்களின் படகுகளை கடல் சேதப்படுத்தியிருந்தால் கவலைப்பட வேண்டாம், புதிய படகை வாங்கிக் கொள்ள 5 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.
சரி நேயர்களே, மீண்டும் இலங்கையின் முக்கிய நல்ல தகவல்களோடு சந்திப்போம். வணக்கம்.